பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 71, இறைவார்த்தை 9. முதிர் வயதில் என்னை தள்ளிவிடாதேயும், என் ஆற்றல் குன்றும் நாளில் என்னை கைவிடாதேயும். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிக்க எங்களை தேடி வந்திருப்பதற்காக உமக்கு நன்றி. கடந்த நாட்களிலெல்லாம் உமது உள்ளங்கையில் எங்களை பொரிந்து வைத்து பொறித்து வைத்து வழிநடத்தி கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி சுவாமி. நாங்கள் இந்த உலகத்தில் வீழ்ந்து போய்விடக் கூடாது, கைவிடப்பட்டு விடக் கூடாது என்பதற்காகவே உமது வல்லமையையும் பரிசுத்த ஆவியானுடைய பலத்தையும் வல்லமை மிக்க வான தூதர்களையும் தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, சிறு வயதில் இருந்து இந்த நாள் வரை எங்களை பாதுகாத்து வழிநடத்தியதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எவ்வளவோ துன்பங்களும் கஷ்டங்களும் வேதனைகளும் வந்த பொழுதும் அதன் நடுவிலே எங்களை அற்புதமாக நீர் வழிநடத்தி இருக்கின்றீர். புயல் காற்றை போல, காட்டாற்று வெள்ளத்தை போல எவ்வளவோ சோர்வுகளும் ஆண்டவரே மனக்குழப்பங்களும் மனக்கசப்பும் வந்த பொழுது அவை அனைத்தையும் எடுத்து மாற்றி இந்த நாளிலே எங்களை வாழ வைத்துக் கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆயிரக்கணக்கான மக்களுக்கு உமது வார்த்தைகளை சுமந்து செல்லக்கூடிய நல்ல மன பக்குவத்தை தந்திருக்கின்றீர், மன பாக்கியத்தை கொடுத்திருக்கின்றீர், உள்ளத்திலே பலத்தையும் வல்லமையும் நீர் கொடுத்திருக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி அப்பா. எங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய தாய் தகப்பனுக்காக நன்றி சொல்லி உம்மை துதிக்கின்றேன். ஆண்டவரே, எங்களுடைய குடும்பத்தில் அணு தினமும் உண்ண உணவும் உடுக்க உடையும் தங்குவதற்கு இடமும் குடிப்பதற்கு தண்ணீரையும் கொடுத்து எங்களை ஆசீர்வதித்து உயர்த்தி இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. இந்த உலகத்திலே அநேக பிள்ளைகள் தனிமையாய் வாழ்ந்து கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. ஒரு குடும்ப வாழ்க்கை இல்லாதபடி தனித்து இருப்பதை பார்க்க முடிகின்றது. அநேக பேர் சொல்லக்கூடிய காரியம், என்னுடைய வாழ்க்கை ஒரு பாலை நிலத்தை போல் இருக்கிறது என்றும், ஆனாலும் தகப்பனே, பாலை நிலத்திலே நீர்நிலைகளை அமைத்துக் கொடுக்கக்கூடிய வல்லமை படைத்த தெய்வம் நீர். ஈசாக்கு பாலை நிலத்திலே விதை விதைத்த பொழுது 100 மடங்கு அறுவடையை பெற்றுக் கொண்டதை போல தனிமையில் இருப்பவர்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதித்துக் கொண்டு இருக்கின்றீர். ஆண்டவரே, திருப்பாடல்கள் 68:6 வாசிக்கின்றோம்.
தனித்திருப்போருக்கு கடவுள் உறைவிடம் அமைத்து தருகின்றார் என்று. யாரையும் நீர் கைவிடுவது இல்லை. எல்லோருக்கும் எல்லாவற்றையும் நீர் கொடுக்கின்றீர். எல்லாரையும் ஆசீர்வதித்து உயர்த்துகின்றீர். உறைவிடம் அமைத்து தருகின்றீர். உன்னத பலத்தை கொடுக்கின்றீர். அவர்கள் விரும்புவதையும் கேட்பதையும் அவர்களுக்கு செய்கின்றீர். ஆண்டவரே, இந்த நாளிலும் தகப்பனே, என் ஆண்டவர் மட்டுமே எனக்கு கை கொடுக்கும் தெய்வமாக இருக்கின்றார் என்று சொல்லி உமது திரு சமூகத்தில் கடந்து வந்து கல்வாரி சிலுவைக்கு முன்பாக நின்று சாஷ்டாங்கமாக விழுந்து ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய அநேக பிள்ளைகள் உண்டு தகப்பனே. அவர்கள் ஒவ்வொருவரையும் கழுவுவீராக. உமது பரிசுத்த இரத்தத்தினால் கழுவி சுத்திகரித்து தூய்மை மிகு ஆவியை கொடுத்து ஆண்டவரே, எப்படிப்பட்ட பாவங்களாக இருந்தாலும் அக்கினியால் சுட்டெரித்து பாவ மன்னிப்பின் நிச்சயத்தின் வழியாக ஒரு உன்னத பலத்தை கொடுத்திடுவீராக. எரேமியா 15:21 சொல்லப்பட்டு இருக்கிறதை போல, தீயோரின் கையில் இருந்து நான் உன்னை காப்பேன் என்று சொன்னீரே. உமது வல்லமை மிக்க அந்த வார்த்தைகள் தீயோரின் கையில் இருந்து ஒவ்வொரு பிள்ளைகளையும் காத்துக் கொள்வீராக. இந்த உலகம் முழுவதும் தீமை நிரம்பி இருக்கின்றது ஆண்டவரே. இந்த உலகம் முழுவதும் உமது பிரசன்னம் நிரம்பி இருந்தது சுவாமி. ஆனால் உமது சாயலாக படைக்கப்பட்ட மக்கள் பாவத்தில் விழுந்து விழுந்து தீமைகளை அறுவடை செய்து வைத்து இருக்கிறார்கள். தீமைக்கு மேல் தீமை செய்து என் ஆண்டவருடைய வல்லமையும் பலத்தையும் இழந்து போய் இருப்பதை பார்க்க முடிகின்றது. ஆண்டவரே, இந்த நாளிலே கெட்ட சிந்தைகளோடும் கெட்ட எண்ணங்களோடும் தீய பழக்க வழக்கங்களோடும் அலைந்து திரிந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் சந்திப்பீராக. ஒவ்வொருவர் மீது மனம் இறங்குவீராக. உமது பரிசுத்த ரத்தம் ஒவ்வொரு பிள்ளைகள் மீதும் ஊற்றப்படுவதாக. பரிசுத்த ஆவியின் வல்லமையும் பலத்தையும் கொடுப்பீராக. உன்னத வல்லமையை பெற்றுக்கொண்டு நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் ஒவ்வொருவரும் மாறிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ரூபா ரீலாபா சீலாபா டுராலாமா ஹலாபா ஷராபா. Thank you Jesus, praise to Jesus, glory to Jesus, hallelujah. ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடும், ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறேன் அப்பா. திருப்பாடல்கள் 25:16 வாசிக்கின்றோம். என்னை நோக்கி திரும்பி என் மீது இறங்கும், ஏனெனில் நான் துணையற்றவன் துயருறுபவன் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. துணையற்றவனாக இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். துணையற்றவளாக இருக்கக்கூடிய தாய்மார்களையும் தகப்பன்மார்களையும் ஆண்டவரே வாலிப பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். துயருற்று வாழ்ந்து கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொருவரையும் தொடும், ஒவ்வொருவர் மீதும் பரிசுத்த ரத்தம் ஊற்றப்படுவதாக. என் ஆண்டவருடைய அன்பு கரம் தொடுவதாக. ஆண்டவரே, நீ இந்த நாளிலே எங்களை ஆசீர்வதித்து எங்களோடு கூட இருந்து எங்களை பலப்படுத்துகின்றீர். பலவீனன் என்று தள்ளிவிடாதபடி எங்களை ஆசீர்வதிக்கின்றீர். என்னோடு இணைந்து அதிகாலை என்று பாராதபடி இந்த 3 மணி ஜெபத்தில் சேர்ந்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். முதிர் வயதிலும் என்னை தள்ளிவிடாதேயும் என்று சொல்லி கண்ணீரோடு உயர்ந்த நிலைமையிலே முதிர்ந்த நிலைமையிலே உம்மை நோக்கி ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தொடுவீராக.
அவர்களுடைய ஆற்றல் குன்றும் நாளிலே அவர்களை கைவிட்டு விடாதபடி அவர்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவரே நீர் வழிநடத்திட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் எல்லோரோடும் கூட இருக்கின்றீர். ஆண்டவரே, உம்மை நம்பி வரக்கூடிய பிள்ளைகளை நீர் வஞ்சிக்காத தெய்வம் அல்லவா? உம்மை நோக்கி கூக்குரலிட்டு கூப்பிடும் பொழுது குரலைக்கு பதில் கொடுக்கின்றீர். எவ்வளவோ அற்புதங்களை செய்து கொண்டு இருக்கின்றீர். நீதிமொழிகள் 22:22 வாசிக்கின்றோம். ஒருவர் ஏழையாய் இருக்கிறார் என்றும் அவரை வஞ்சிக்காதே என்று சொல்லப்பட்டு இருக்கின்றதே சுவாமி. ஆம் தகப்பனே, சில நேரங்களிலே மற்ற பிள்ளைகளை வஞ்சித்து இருக்கின்றோம், ஏழை எளிய மக்களை அவமானப்படுத்தி இருக்கின்றோம். ஆண்டவரே, இந்த நேரத்திலே நீர் எங்களோடு கூட இருக்கின்றீரப்பா. ஏனென்றால் உமது பிள்ளைகள் நாங்கள் என்பதை நீர் அறிந்திருக்கின்றீர். நாங்களும் ஏழை எளியவர்களாக இருக்கின்றோம். ஆண்டவரே, நீரே செல்வம் படைத்தவராக இந்த உலகத்தில் ஆட்சி செய்து கொண்டு இருக்கின்றீர். நீர் எங்களுக்கு தாய் தகப்பனாக இருக்கின்றீரே. எங்களுக்கு எந்த ஒரு கவலையும் இந்த நாளில் இல்லை சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, பள்ளிக்கூடங்களில் படித்துக் கொண்டு இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். மருத்துவ படிப்பு படித்துக் கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். பொறியியல் கல்லூரியிலே படித்துக் கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொரு கல்லூரியிலும் கலை கல்லூரியிலே படித்துக் கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். மேல் படிப்பிற்காக வெளிநாட்டிற்கு சென்று இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, ஒவ்வொருவரையும் நீர் திடப்படுத்தி குழந்தை பருவத்திலிருந்தே ஆசீர்வதித்ததை போல இளமை பருவத்திலும் இளைஞர்களையும் இளம் பெண்களையும் ஆசீர்வதித்து நன்றாக படித்து ஏற்ற காலத்தில் அவர்களுக்கு நல்லதொரு வேலை வாய்ப்பு கிடைக்க வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அநேக பிள்ளைகள் இளமை மிடுக்கிலே இருக்கும் பொழுது பாவத்தில் விழுந்து விடுகிறார்கள். ஒரு நாள் இந்த பாவம் அவர்களை கர்ச்சிக்கும் சிங்கத்தை போல் கடிக்கும் என்பதை உணராமல் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, ஒவ்வொருடைய பாவங்களை மன்னித்து இளமை பருவத்திலே நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, குடல் சம்பந்தமான நோய்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, கல்லீரல் சம்பந்தமான நோயை ஒப்புக் கொடுக்கின்றேன். நரம்பு சம்பந்தமான நோயை ஒப்புக் கொடுக்கின்றேன். தோல் சம்பந்தமான நோயை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, சுகர் நோயினால் பாதிக்கப்பட்டு உடல் உறுப்புகளில் இழந்து தவிக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொருவரையும் தொட்டு குணமாக்குவீராக. நீர் அவர்களை குணமாக்கும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக அவர்கள் குணமடைந்து ஆசி பெற்றவர்களாக இந்த உலகத்தில் வாழ்வார்கள் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்திலும் கூட உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதும் அறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலே, இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி.
ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, கன்னி தாயே, இரக்கத்தின் ராக்கினியே, எங்களோடு கூட இருந்து வழிநடத்தக்கூடிய எங்கள் அன்பு நேச தகப்பனுடைய தாயே, எங்களை ஆசீர்வதியும் அம்மா. இந்த நாளிலே பிள்ளைகள் நோய் நொடி இல்லாமல் வாழ உமது மகனுடைய அருளை பெற்றுக் கொடுங்கள் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.